16 நாள் எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட 14 நாள், 16வது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம். இதுல எங்களுடைய நியாயங்களை சொல்றதுக்கோ இல்ல எங்க மேல இருக்க அவதூறுகளை வந்து சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றதுக்கோ எங்களுடைய இந்த வலி மிகுந்த நாட்களோட எங்களுடைய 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 உறவு 41 குடும்பத்தோடைய எங்களுடைய உறவு அவங்களுடைய வலியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துகிட்டு இருக்கோம். இந்த 16 நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி, எங்களுடைய முடிவும் சரி, எந்த விதமான அரசியலோ இல்ல எங்க மேல ஒரு அவதூறுகளோ இல்ல எந்த விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வலிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம். 16 நாள் காரியம் முடிஞ்ச உடனே என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம்.